ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, போன பேக் வந்து 1000 பேக் இறக்கியாச்சு. இன்னைக்கு வந்து சாயங்காலம் தான் போய் இறக்கிட்டு இப்போ வந்து மறுபடியும் 1000 பேக் வாங்கியாச்சுங்க. பாருங்க, அங்கே இருக்குது. இது புடி, இது 1000 பேக் வாங்கியாச்சு. அதே மாதிரி நூலும் நிறைய ஒருத்தர் சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நூலா நரம்பான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, எங்கே போயிட்டு வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ரெண்டுத்துக்குமே ஆன்சர் பண்ணிடுறேன். நான் போடுறது வந்து நூல் கிடையாதுங்க. நூல் போட்டாக்கா கட்டுப்படி ஆகாது. இது வந்து நரம்புல தான் தைக்கிறோம். இங்கே பாருங்க, இது காலி ஆகிற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 200 இல்லை 300 பேக் தைக்கலாம் இதில். இது காலியாக இருந்தோம் நாளைக்கு வந்து திடீர்னு பகல் என்னால் போயிட்டு வாங்கிக்கணும் வர முடியாது பேக் தைக்கும் போதெல்லாம். அதனால் வந்து இன்னைக்கு பேக் இறக்கிட்டு வந்துட்டு உடனே நாங்கள் வேலூர் போய் வந்துட்டோம். வேலூர் போயிட்டு இந்த நூலை வாங்கிக்கின்னு அதே மாதிரி வீட்டுக்கு பசங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸும் வாங்கினோம். அது இந்த நூல் நான் எங்கே வாங்கினேன், அதே மாதிரி எந்த கடையில் எந்த இடத்துல வாங்கணுன்றது இதில் வந்து நான் லாஸ்ட்டாக பாருங்கள். நீங்கள் வேலூரில் இங்கே எங்கன்னா இருக்கீங்கனாக்கா இது எந்த கடையில் கிடைக்குன்றது நீங்கள் பார்த்துக்குங்க. வேணும்னா போய் அங்கே போய் வாங்கிக்கிங்க. அதில் ஜாயின் பண்ணுற பாருங்கள். இதே மாதிரி இது 2 நூல் வாங்கியாச்சுங்க. அதை உங்ககிட்ட சொல்கிறதுக்கு அவசியம் தான் காமிச்சேன் நான். அது காலியானதுக்கப்புறம் போட்டுக்குவேன். இது நரம்பு தான், நூல் கிடையாதுங்க. இப்போ வாங்க, இப்போ குடி அடிக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து குடி தான் அடிக்க போகிறேன். அதில் தான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இப்போ டைம் பார்த்தீங்கன்னாக்கா 8:30 மணி ஆகுது. நைட்டு 8:30 மணி ஆகுது. இது ஒரு 1 ஹவரில் நான் அடிச்சு முடிச்சிடுவேன். அடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் முடிஞ்சால் டைம் இருந்தால் கட் பண்ணுவேன், இல்லைனாக்கா காலையில் கட் பண்ணிக்குவேன். பார்க்குறேன் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ கட் பண்ணி வச்சுன்னா காலைல கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா காலைல மார்க்கெட்டுக்கு வர போகணும் நான். பார்க்கலாம் இது என்ன ஆகுது, எப்படி என்னால் முடியுதா முடியலையான்றது. அதே மாதிரி மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாகவே. அப்போ தான் நான் வந்து எங்கே போனேன், எந்த கடையில் போயிட்டு வாங்கினன்றது உங்களுக்கு தெரியும். ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா தெரியாது. நிறைய பேர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் எந்த கடையில் போய் கிடைக்கும், இது என்ன உங்களுக்கு தெரிஞ்சதால நீங்களும் போயிட்டு அதை ட்ரை பண்ணுவீங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் கொடுங்க அதே மாதிரி. ஓகேங்களா?
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடையில் தான் நான் எப்பவுமே ரெகுலராக நூல் வாங்குவேன். இங்கே பாருங்கள், நூல் கிடையாதுங்க, நரம்பு. இங்கே வந்து நரம்பு மட்டும் கிடையாதுங்க, ஆரி ஒர்க்லேருந்து அப்புறமா ஒயர் பேக் சம்மந்தப்பட்டது, அப்புறம் ப்ளவுஸுங்களுக்கு லேஸு, நூல், இங்கே எல்லாமே கிடைக்கும். அதேமாதிரி கம்மி பட்ஜெட்லேயுமே கிடைக்கும். ஏன்னா நான் எப்படி இதை சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த கடை நான் வாங்கிறதுக்கு முன்னாடி இங்கே சங்கரபாளையத்தில் வந்து வாங்கின்னு இருந்தேன் நான் நூல். அங்கே வந்து எடை கணக்கெலாம் கிடையாதுங்க. ஒரு நூல் வந்து 150 ரூபா சொல்லுவாங்க, 2 நூல் 300 ரூபா. அதே இங்கே பார்த்தீங்கன்னாக்கா எடை கணக்கு ஒரு கிலோ வந்து 220 ரூபா சொல்லுவாங்க. நான் வந்து ஒரு என்ன அப்படியே போனால் கூட 250 ரூபா அந்த மாதிரி ஆகும். நம்மளுக்கு வந்து 50 ரூபா வந்து இந்த கடையில் லாபம் தான். அதோட இதே இந்த கடை இருக்கிற இதுலேயே வந்து லாஸ்ட்டில் ஒரு கடை இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவே வந்து 240 ரூபா சொல்லுவாங்க. அப்புறமா வந்து இன்னொரு கடை, இதை விட பட்ஜெட்டு இப்போ இந்த நான் சொன்ன கடை வந்து இந்த கடையை விட 20 ரூபா எக்ஸ்ட்ரா கூட இருக்கும், 240 ரூபான்னு. பாருங்கள், எல்லா பொருளுமே கிடைக்குங்க. இதுதான் கிடையாது. ஆரி ஒர்க்லேருந்து லேஸுங்க அழகழகாக இருக்கும். யாருக்காவது வேணும் அப்படின்னா இந்த கடையில் கண்டிப்பாக போய் வாங்கிக்கிங்க.
அது எடை கணக்கு தான் போட்டு தருவாங்க. ஸ்டோனுங்களாகட்டும் அப்புறமா எல்லாமே லேஸு பார்த்தோன்னா பெண்டல் கணக்கு. நான் காமிக்கிற மொத்த கடையுமே இந்த சுண்ணாம்புக்கார் தெருவுங்க, பழைய பஸ் ஸ்டாண்ட் பின்னாடி இருக்குது. இந்த சைடில் இருக்கிற ஒவ்வொரு கடையிலுமே வந்து நம்மளுக்கு வந்து பல்காக தான் கிடைக்கும். பல்காக இருந்தாக்கா நம்மளுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணுவாங்க. அதே நம்ம சிங்கிள் பீஸில் வாங்கும்போது கொஞ்சம் தான் எக்ஸ்ட்ரா இருக்கும், அதிகமாகலாம் போடவே மாட்டாங்க. அதனால் நீங்கள் யாராவது ட்ரை பண்ணணுன்னா கண்டிப்பாக இங்கே வாங்க. இந்த பொருளும் கிடையாதுங்க, வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லா பொருளுமே கிடைக்கும் இங்கே. அதனால் உங்களுக்கு நான் இவ்வளோ நாள் வந்து சுண்ணாம்புக்கார் தெருவுன்னு வாயில் தான் சொல்லியிருந்தேன், உங்கள்கிட்ட காமிக்கலாமேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஃபுல் கடையுமே எடுத்துட்டேன். இதே ஆனால் இங்கேயுமே கொஞ்சம் விசாரிச்சு வாங்க. ஒரு கடையை விட இன்னொரு கடை கூடவே இருக்கும். அதனால் 4 கடையில் விசாரித்து உங்களுக்கு எங்கே பெஸ்ட்டாக இருக்குதோ அங்கே வாங்குங்க. அப்போ தான் உங்களுக்கும் ஏமாறாமல் இருப்பீங்க. ஏன்னா நானுமே பாருங்கள், இதே லைன்லேயுமே இன்னொரு கடை ஒன்று இருக்குது. அங்கே 240, இங்கே 220. இதை விட இன்னும் கம்மியாக வேணும், இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க நூல் வந்து நரம்பு வந்து இன்னும் கம்மியாக வேணும்னு நினைக்கிறேங்க. பச்சையப்பா சில்க் அந்த ஒரு சந்தில் வந்து ஒரு கடை இருக்குது. அங்கே வந்து 207 ரூபா ஒரு கிலோ வந்து அங்கே போயிட்டு வாங்கிக்கலாம். எனக்கு என்னென்னா இங்கேருந்து நான் டிராஃபிக்கில் மாட்டி பெட்ரோல் செலவு எனக்கு எல்லாமே டைம் வேஸ்ட் ஆகும். அதனால் நான் இங்கேயுமே வாங்கிக்கிட்டு 13 ரூபா தான் எக்ஸ்ட்ரா. ஏன்னா பரவாயில்ல இது அப்படின்ட்டு நான் இங்கே முன்னாடியே வாங்கிக்கிறேன். உங்களுக்கு யாருன்னா நீங்கள் அந்த பக்கம் இருக்கிறீங்கன்னா பச்சை பசல்கான் வந்து கண்டிப்பாக ஒரு கடை இருக்குது, அங்கே போயிட்டு பாருங்கள். அங்கே அங்கேயும் வந்து பேக் சம்மந்தப்பட்டது எல்லாமே இருக்குது. அங்கே 207 ரூபா, 207 ரூபா கேஜி. இங்கே வந்து 220, இன்னொரு இடத்துல 240, மொத்தம் 3 ரேட்டு. அப்புறமா சங்கரபாளையத்தில் சொன்னேன் பார்த்தீங்களா, அங்கே கேஜி கணக்கெலாம் கிடையாது. ஒரு நூல் வந்து கணக்கு வரும் 150 ரூபாய். இதே சைஸ் தான் இருக்கும், பெருசாலாம் இருக்காது. அது 300 ரூபா ஆகும் 2 நூல். அதனால் இந்த 4-5 கடைக்கு டிஃப்ரெண்ட்டாக என்ன பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு இந்த சைடில் நான் வாங்குகிற கடை பெஸ்ட்டு. அதனால் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அந்த கடையில் போய் வாங்கிக்கிங்க. நான் வாங்கி முடிச்சுட்டு அதோடு இங்கே வந்துட்டேன் பாருங்கள். டிராஃபிக்கில் மாட்டிக்கினேன். இன்றைக்கி கொஞ்சம் டிராஃபிக் கம்மி தான் இங்கே வேலூரில். ஏன்னா எப்பயுமே அதிகமாக இருக்கும். இன்றைக்கி நான் போன டைம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது பாருங்கள். இந்த லைனில் வந்து கொஞ்சம் இதுலேயே இந்த டிராஃபிக்லேயுமே ஃபாஸ்ட்டாக போகிறவங்களும் இருக்காங்க, சந்தில் பூந்து பூந்து. அதனால் நாங்கள் எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ஓரமாக ஸ்லோவாக தான் போவோம். ஏன்னா நம்மளுக்கு அந்த வேலைலாம் தேவையில்ல, ஒன்றும் அர்ஜென்ட்டும் கிடையாது, ஸ்லோவாகவே போகலாம் அப்படின்ட்டுன்னு என் தங்கச்சிகள் சொல்லிட்டு நான் ஸ்லோவாக தான் போக ஆரம்பிச்சிட்டேன். அங்கேயே ஒரு பெருமாள் கோயில் வருது பாருங்கள். இது என் ஃபேவரட் கோவில். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ராஜாவண்ட இருக்குங்க. ரொம்ப ரொம்ப இது எப்படின்னு கேட்டிங்கன்னா திருப்பதிக்கு வந்து அடுத்த கோவில் சொல்லுவாங்க. இங்கே வந்து அங்கே போக முடியாதுங்க, இங்கே வந்து தரிசனம் பண்ணலாம். எங்களுக்கு இது ஈஸியாக. அதனால் நான் இங்கேயுமே சனிக்கிழமை மார்கழி மாதம்லாம் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஜனம் அதிகமாக இருக்கும், க்யூவில் நிற்பாங்க. எப்பயுமே வந்து தரிசனம் பண்ணலாம். இப்போல்லாம் போனீங்கன்னா ஃப்ரீயாக இருக்குங்க. அதே சீசன் டைம்லனா இங்கேயுமே க்யூவில் தான் நிற்கணும். ஆனால் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்ச கோவிலுங்க இது. அதனால் உங்கள்கிட்ட அதையுமே காமிச்சிங்கன்னா அதோட பாருங்கள். இந்த சைடில் கட் பண்ணிங்கன்னா நான் தொரப்பாடி சைடு போல், ஏன்னா வந்து எனக்கு அந்த அக்ராவரத்தில் வந்து கொஞ்சம் சின்ன வேலை இருக்குது. அதனால் இந்த சைடில் கட் பண்ணிட்டு கண் ஹாஸ்பிட்டல், இது வந்து சிஎம்சியோட கண் ஹாஸ்பிட்டலு. இங்கேயுமே பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்களுக்கு அவசரம் நான் காமிக்கிறேன். அந்த சைடில் தான் திருப்பி வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. போயிட்டு ஏன்னா நான் வந்ததே வந்து 6:20க்கு தான் வந்தேன். இங்கெல்லாம் போயிட்டு போகிறதுக்குள்ளே கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதனால் லேட் ஆகுது, போயிடணும் வீட்டுக்கு அப்படின்ட்டு ஒரு 8:20 இருக்குங்க நான் வீட்டுக்கு வந்துட்டது. 8:10க்கோ நான் வந்தேன். நான் தேவையான பொருளெல்லாம் வாங்கிக்கின்னு வந்துட்டேன். ஏன்னா போய் கொஞ்சம் சீக்கிரம் போயிருந்துருக்கலாம். ஆனால் நான் வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்குது, தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் போயிட்டு முடிச்சுன்னு வந்துட்டேங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நான் வந்து நரம்பு வந்து எந்த கடையில் வாங்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுருந்தாங்க. நிறைய பேர்ன்றதுல ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் நூல் போடுறீங்களா நரம்பு போடுறீங்களா எந்த இடத்துல வாங்குறீங்க அப்படின்ட்டுன்னு. நான் வந்து அதே மாதிரியே வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட் பின்னாடி சுண்ணாம்பு காத்தூர் நிறைய பேர்கள் சொல்லியிருப்பேன் நான். அது வந்து இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் நைட்டில் போனதுனால கேப்சர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சரியாக தெரியுதா தெரியலையான்னு தெரியல. நான் எந்த கடையில் நூல் வாங்குறேன் அதே மாதிரி லைனாக அங்கே என்னென்ன கிடைக்கும்ன்றது முடிஞ்ச அளவுக்கு போட்டிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி வாங்க, இப்போ நான் என்ன வாங்கி வந்திருக்கிறேன்றது உங்ககிட்ட காமிக்கிறேன். இந்த பாருங்க, இது ரெண்டு நூல் வாங்கியிருக்கேன். இது ரெண்டு நூல் பார்த்தீங்கன்னா 1 கிலோ 100 கிராமும் நான் வந்துச்சு. அதுதான் வந்துச்சு. ஒன்று 240 நான் வந்துச்சுங்க.
அந்த
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து 260 ரூபா கொடுத்துட்டு வந்திருக்கேன். ஏன்னா 1 கிலோ இதோட ரேட்டு வந்து 1 கிலோ 220 ரூபா. மேற்கொண்டு கிராம் கணக்கு வர்றதுக்கும் சேர்த்து நம்மக்கிட்ட காசு வாங்குவாங்க. 40 ரூபா எக்ஸ்ட்ரா இருக்குது. இதோட ரேட்டு 260 ரூபாங்க நான் வாங்கியிருக்குது ரெண்டு நரம்பு. அதுக்கப்புறம் பசங்களுக்கு வந்து அங்கே ஹோல்சேல் கடை இருக்குது. பசங்க வந்து ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லிட்டு கேட்குற கடைங்களில் தான் போய் நிறைய செலவு பண்ணுறாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு வீட்லேயே வாங்கி வச்சு கொடுக்கலான்ட்டு நான் அப்பப்போ போகும்போதெல்லாம் வாங்கி வருவேன். இந்த டைம் வந்து நான் இவ்வளோ நாள் ஆனால் வேலூரில் வாங்கினதில்ல, எங்கள் ஊரில் தான் வாங்கியிருக்கேன். இங்கே இது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வேலூரில் ஹோல்சேல் கடையில் வாங்கினேன். எங்கள் ஊருக்குமே இங்கேக்குமே 2 ரூபா வித்தியாசம். இது 50 ரூபாங்க பேக்கிங்கு. இதில் நிறைய ஐட்டம் இருக்குது பாருங்க. இது ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஸ்ட்ராபெரி ஜாம் மாதிரி இது வந்து 34 ரூபா. இதுவும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு சின்ன வயசுலாம் நம்ம பொரி உருண்டை வாங்குவோம் பார்த்தீங்களா, பொரி உருண்டை வாங்கினேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னாக்கா 19 ரூபாங்க.
18 18.
18 ரூபா, 18 ரூபாய் இது. எங்கள் ஊரை விடமே இங்கே வந்து 2 ரூபா கம்மியாகவே இருக்குங்க. இதுவும் 18 ரூபாய். இது வந்து கஜுருங்க. சின்ன வயசுல இது ரெண்டுமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சின்ன 90s அவங்களுக்குலாம் தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து கஜுரு, அப்புறமா வந்து பொரி உருண்டை. இது 4 ஐட்டம் பசங்களுக்காக வருஷம் வாங்கினேங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய். இது வந்து ஒரு பழம் 20 ரூபான்னு விற்றுருந்தாங்க. இவ்வளோ நாள் எனக்கு நான் வந்து ஆசைப்பட்டு போயிட்டு கேட்பேன் நான். ஒரு பழம் 20 ரூபானாங்க. அப்பவும் வாங்கி தான் சாப்பிடணும். இப்போ வந்து இது அரை கிலோங்க. அரை கிலோ 40 ரூபா. ஒரு கிலோ 80 ரூபான்னு போட்டிருந்தாங்க. எனக்கு அரை கிலோ போதும். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து செவ்வாய் வந்து யாரும் சாப்பிட மாட்டாங்க, நான் மட்டும் தான் சாப்பிடுவேன். அதனால நீ சாப்பிடுவியா? சரி சாப்பிட்டு சாப்பிடு. அதனால அரை கிலோ போதும்னு சொல்லிட்டு வாங்கினேன். அரை கிலோ வந்து 5 பழம் இருக்குங்க. 40 ரூபா தான். ஒரு பழம் 20 ரூபான்னு வாங்கியிருக்கேன். இப்போ வந்து அரை கிலோ 40 ரூபான்னு வாங்கியிருக்கேன். இதில் 5 பழம் நின்று இருக்குங்க. இப்போ இதுக்கு மேலே தான் இது ஸ்டார்ட் ஆகுமே. கிலோ 50 ரூபாய்க்கு கூட போடுவாங்க. நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு இது சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா லேடிஸ்க்கு வந்து கர்ப்பப்பைக்கு நல்லது இது. அதனால இதுவும் வாங்கினேன் இன்னைக்கு. இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் போய் கடைக்கு போய் நான் போனதே லேட்டு, 6:30க்கு தான் போனேன். முடிஞ்ச அளவுக்கு போய் வாங்கிக்கின்னு வந்துட்டேன். போய் கொஞ்சம் சீக்கிரம் போயிருந்தா இன்னும் கூட வாங்கின்னு வந்திருப்பேன். ஏன்னா கொஞ்சம் அலைஞ்சு தெரிஞ்சோம்னா ரேட்டு ஒவ்வொரு இடத்துல கம்மியாக இருக்கும், ஒரு இடத்துல அதிகமாக இருக்கும். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி புதுசாக யாருனா சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க. Bye friends.